வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். தஞ்சை மாவட்டம் கீழக்கொருக்கப்பட்டு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய தேர் திருவிழா. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்தனர்.
கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் வெங்கடேசன் விவரிக்க கேட்போம். வெங்கடேசன்.
வணக்கம். தரணி போற்றும் தஞ்சையில் நஞ்சையும் புஞ்சையும் கொஞ்சி விளையாடும் கீழக்கொருக்கப்பட்டில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ முத்துமாரியம்மனுக்கு அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு தேரோட்டமானது நடைபெற்றது. இந்த தேரோட்டத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். THANJAI venkat யூடியூப் சேனலானது உங்களுக்கு தொடர்ந்து கீழக்கொருக்கப்பட்டின் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் வழங்கி கொண்டிருக்கின்றது. அதனுடன் THANJAI venkat யூடியூப் சேனலுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள்.
கல்லு மலை மேல கல்லுருட்டி அந்த கல்லுக்கும் கல்லுக்கும் வட போட்டு மதுரை கோபுரம் தெரிய கட்டி நம்ம மன்னவரு வாரத பாருங்கடி.
மதுரை குலுங்க குலுங்க நீ நையாண்டி பாட்டு பாடு, புழுதி பறக்க பறக்க நீ போடாத ஆட்டம் போடு. இந்த மண்ணு மணக்கிற மல்லிகைப்பூ நம்ம மனச எடுத்து சொல்லும். வந்து நின்னு ரசிக்கிற ஊரு சனம் இந்த தேர இழுத்து செல்லும். மதுரை குலுங்க குலுங்க நீ நையாண்டி பாட்டு பாடு, புழுதி பறக்க பறக்க நீ போடாத ஆட்டம் போடு. இந்த மண்ணு மணக்கிற மல்லிகைப்பூ நம்ம மனச எடுத்து சொல்லும். வந்து நின்னு ரசிக்கிற ஊரு சனா இந்த தேர இழுத்து செல்லும். வந்தார வாழ வச்ச ஊரு, புயல் வந்தாலும் அசையாது பாரு. எங்க தென்னாட்டு சிங்கம் வந்து முன்னேற்றி கொண்டு வந்த பொன்னான கதை உண்டு கேளு. அண்ணே வந்தார வாழ வச்ச ஊரு, புயல் வந்தாலும் அசையாது பாரு. எங்க தென்னாட்டு சிங்கம் வந்து முன்னேற்றி கொண்டு வந்த பொன்னான கதை உண்டு கேளு. அண்ணே பொன்னான கதை உண்டு கேளு. ஊரு மகிழ்ந்திடணும் நாடு செழித்திடணும், சாமியை கும்பிட்டுக்கோ பூமி விளையும் அப்போ. ஊரு மகிழ்ந்திடணும் நாடு செழித்திடணும், சாமியை கும்பிட்டுக்கோ பூமி விளையும் அப்போ. கோயில் குழந்தா ஊருக்கு அழகு, கோயில் இல்லா ஊர விளக்கு. கோயில் குழந்தா ஊருக்கு அழகு, கோயில் இல்லா ஊர விளக்கு. இந்த மண்ணு மணக்கிற மல்லிகைப்பூ நம்ம மனச எடுத்து சொல்லும். வந்து நின்னு ரசிக்கிற ஊரு சனம் இந்த தேர இழுத்து செல்லும்.
அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு தேரை வடம் பிடித்த பெருமைக்குரியவர்களாக இன்று கீழக்கொருக்கப்பட்டு வாசிகள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். அம்மனுக்கு முன்னாலே நாங்கள் மிகப்பெரிய தேர் திருவிழாவினை நடத்தி விட்டோம் என்று அம்மனை பார்த்து அவர்கள் சொல்லுகின்ற விதமாக இதோ அந்த பெண்களெல்லாம் அணிவகுத்து நிற்கின்ற காட்சியை தான் நாம் கீழக்கொருக்கப்பட்டு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய தேர் திருவிழாவிலே கண்டு கொண்டிருக்கின்றோம். அம்பாள் தேரிலே வீற்றிருக்கின்றாள், காளியும் வீற்றிருக்கின்றாள். அம்பாளும் வீற்றிருக்க காளியும் வீற்றிருக்க உற்சவ மூர்த்திகளாக தேரிலே எழுந்தருளக்கூடிய ஸ்ரீ முத்துமாரியம்மனும் ஸ்ரீ வீரமாகாளியம்மனும் இத்தனை ஆண்டுகளாக காத்திருந்திருக்கின்றனர் இந்த தேரிலே பவனி வருவதற்காக. ஆண்டிற்கு ஒரு முறை, ஐந்து வருடத்திற்கு ஒரு முறை என வந்த இந்த தேர் திருவிழாவானது அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்று கொண்டிருக்கின்ற காட்சியை தான் THANJAI venkat யூடியூப் சேனலானது உங்களுக்கு தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கின்றது. கண்ணியமிக்க தமிழக காவல்துறையானது தேர் திருவிழாவிற்கான விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகளை இங்கு செய்துள்ளது. அதே போல மின்துறை சார்பில் அங்கு மின் விநியோகமானது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. பாதுகாப்பு காரணங்களுக்காக செண்டை மேளங்கள் முழங்க, மேளவாத்தியங்கள் முழங்க, சிவாச்சாரியார்களுடைய வேத மந்திரங்களுடன் இந்த தேர் திருவிழாவானது அழகுடன் அந்த அசைந்து அசைந்து வருகின்ற தேரினை கீழக்கொருக்கப்பட்டு வீதியிலே நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். கீழக்கொருக்கப்பட்டு கிராமம் முழுவதும் விழா கோலம் பூண்டுள்ளது அப்படின்னு கூட சொல்லலாம். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவருக்கே கணம் தரும், பூங்குழலால் அடி அபிராமி கடைக்கண்ணே என்று சொல்லக்கூடிய அளவில் அந்த அபிராமி கடைக்கண்ணினுடைய பார்வை நம் மீது விழுந்து விடாதா? இந்த ஊரும் இந்த நாடும் இந்த உலகமும் சேமமாகவும் வளத்துடனும் வளமுடனும் இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த அம்பாளை தினந்தோறும் பூஜித்து வருகின்ற இந்த மக்கள் அம்பாளை தேரிலே ஏற்றி பவனி வருகின்ற காட்சியை தான் THANJAI venkat யூடியூப் சேனலானது உங்களுக்கு தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கின்றது.
மெய்யன்பர்களே, ஆன்மீக சான்றோர்களே, நண்பர்களே, தேர் திருவிழாவானது நடைபெற்று கொண்டிருக்கின்ற காட்சியை கீழக்கொருக்கப்பட்டிலிருந்து ஏராளமான பத்திரிகைகள் அவ்வப்போது செய்திகளை வெளியிட்டு கொண்டிருக்கின்றன. கீழக்கொருக்கப்பட்டில் பத்திரிகை துறையாக இருக்கட்டும், காவல்துறையாக இருக்கட்டும், மின்துறையாக இருக்கட்டும், அத்துணை துறைகளும் இங்கு ஒன்றிணைந்து இந்த கீழக்கொருக்கப்பட்டு மக்களினுடைய அந்த தேர் திருவிழாவிற்காக முழு ஒத்துழைப்புடன் இந்த தேர்வில் தேர் திருவிழாவானது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஊர் பெரியவர்கள், ஊர் இளைஞர்கள், அந்த சுற்றுவட்டார பக்கத்திலிருந்து ஏராளமானோர் இந்த தேர் திருவிழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற காட்சியை நாம் நேரடியாக கண்டு கொண்டிருக்கின்றோம். விதவிதமான அந்த அலங்கார வேடமிட்டு அந்த நடனமானது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. பொய்க்கால் குதிரை ஆட்டமும், கும்மி ஆட்டமும், கோலாட்டமும், அதே போல மயிலாட்டம் என அத்தனை ஆட்டங்களும் இங்கு நடைபெற, நாத சங்கமும் இன்னிசை கச்சேரியும் அங்கு அணிவகுத்து வர அம்பாளினுடைய தேரானது அந்த கீழக்கொருக்கப்பட்ட ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தினுடைய அந்த தேரடியிலே அந்த வலம் வந்து கொண்டிருக்கின்ற காட்சியை தான் நாம் இப்பொழுது கண்டு கொண்டிருக்கின்றோம். குதிரைகள் பூட்டப்பட்ட அந்த தேரிலே அம்பாள் பவனி வருகின்ற காட்சியை பார்க்கின்றோம். அன்னபட்சி வாகனத்திலே வந்த அம்பாள் இன்று தேரிலே வலம் வந்து கொண்டிருக்கின்ற காட்சியை காண்கின்றோம். எத்தனை எத்தனை கோடி புண்ணியம் செய்தோம். இந்த கோபுர தரிசனத்துடன் கூடிய இந்த தேரானது அந்த கோபுரத்தை கடந்து வருகின்ற காட்சி. இதோ காளியினுடைய தேரானது வருகின்றது. இரு மருங்கிலும் பக்தர்களுடைய கூட்டமானது அங்கு அந்த அம்பாளினுடைய தரிசனத்தை காண்பதற்காக, அந்த அம்பாள் தேர் தேரிலே பவனி வருவதை காண்பதற்காக இரு மருங்கிலும் ஏராளமான பக்தர்கள் குவிந்திருப்பதை THANJAI venkat யூடியூப் சேனலானது உங்களுக்கு தொடர்ந்து வழங்கி கொண்டே இருக்கின்றது. மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட கீழே கொறுக்கப்பட்டு கிராமம் முழுவதும் மின் விளக்குகள் தகதகவென ஜொலிக்கக்கூடிய ஒரு அழகான காட்சியை தான் பொழுது சாயும், அதாவது சூரிய பகவான் அஸ்தமாகின்ற நேரம், இன்னும் சற்று நேரத்திலே மின் விளக்குகள் எரிய தொடங்கியவுடன் தகதகவென்று காட்சி தரக்கூடிய அத்தனை அழகுடன் இருக்கக்கூடிய கீழே கொறுக்கப்பட்ட ஸ்ரீ முத்துமாரியம்மனுடைய தேர் திருவிழா என்பது சுற்று வட்டார பகுதியில் யாருமே நிகழ்த்திவிட முடியாத ஒரு நிகழ்வாகத்தான் THANJAI venkat யூடியூப் சேனல் பார்க்கின்றது. ஏனென்று சொன்னால் அறுபது எழுபது வீடுகளை கொண்ட இந்த கிராமத்தில் இவ்வளவு ஒரு பெரிய பிரம்மாண்டமான தேர் திருவிழாவையும் நடத்த முடியும் என்று அனைவரும் புருவம் உயர்த்தக்கூடிய அளவிற்கு இந்த கீழக்கொருக்கப்பட்டு கிராமவாசிகள் அந்த அம்பாளை தங்கள் தலையில் தூக்கி வைத்தது போல இந்த தேரிலே தூக்கி வைத்துக் கொண்டு பவனி வருகின்ற காட்சி, தீயணைப்புத்துறை வாகனமானது பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற காட்சியையும், மேலதாளங்கள் அந்த அலங்கார ஊர்தியாக வந்து கொண்டிருக்கின்ற காட்சியையும் இப்பொழுது கண்டு கொண்டிருக்கின்றோம். அந்த தேரானது பவனி வருகின்ற காட்சியை ட்ரோன் காட்சிகளாக உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றது THANJAI venkat யூடியூப் சேனல். தொடர்ந்து THANJAI venkat யூடியூப் சேனலானது கீழக்கொருக்கப்பட்டு முத்துமாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற திருவிளக்கு பூஜை, முளைப்பாரி, பூச்சரிதல், அதனைத் தொடர்ந்து தேர் திருவிழாவினை உங்களுக்காக வழங்கி கொண்டிருக்கின்றது. என்னுடைய THANJAI venkat YouTube சேனலுடைய அடுத்த பதிவாக வான வேடிக்கையும் கிடாவட்டு பூஜையையும் அடுத்தடுத்த பதிவுகளில் THANJAI venkat YouTube சேனலில் நீங்கள் எல்லோரும் கண்டுகளிக்கலாம். தொடர்ந்து ஆன்மீக நிகழ்ச்சிகளையும் கலை நிகழ்ச்சிகளையும் தொடர்ந்து ஒளிபரப்பிக் கொண்டிருக்கின்ற THANJAI venkat YouTube சேனலானது கீழக்கொருக்கப்பட்டு தேர் திருவிழாவினை ஒளிபரப்புவதில் பெருமை அடைகின்றது. ஏனென்று சொன்னால் அன்புமிக்க பண்புமிக்க என் உயிரினும் மேலான அன்பு நண்பர்களுடைய இந்த கீழக்கொருக்கப்பட்டு கிராமத்தினுடைய நிகழ்வுகளை THANJAI venkat YouTube சேனலானது வழங்குவதில் பெருமை அடைகின்றேன். THANJAI venkat YouTube channel மூலியமாக ஏராளமானோர் இந்த நிகழ்ச்சியை கண்டுகளிப்பதுடன் இந்த நிகழ்ச்சியினுடைய ஒவ்வொரு அசைவும் ஒவ்வொரு நொடியும் இதன் பின்னாலே இருக்கின்ற உழைப்பும் அவர்களுடைய ஒற்றுமையும் அவர்களுடைய அந்த கலை நுணுக்கமும் இவர்கள் இந்த அம்பாளை எவ்வாறெல்லாம் பூஜித்திருக்கா பூஜிக்கிறார்கள், இந்த அம்பாள் மீது அவர்கள் எத்தகைய நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள் என்பதை பறைசாற்றக்கூடிய அளவிலே இந்த தேர் பவனியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற காட்சியை THANJAI venkat YouTube channel உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றது.
தங்கரதம் ஏறி வந்து நீ எட்டி பாறையா சண்முகா. மருதமல சத்தியமாவும் அறுபடையும் சண்முகா. தங்கரதம் ஏறி வந்து நீ எட்டி பாறையா சண்முகா. ஆதிசிவன் மேல சத்தியமா, அந்த ஆனமுகம் மேல சத்தியமா, ஆறுமுகம் மேல சத்தியமா, அந்த ஞான பழம் மேல சத்தியமா, மொத்த மனசுல மொத்த நரப்புல குடியிருக்கிற சண்முகா, அறுபடையும் சண்முகா, நெஞ்சுக்குள்ளதா சண்முகா. மருதமல சத்தியமாவும் அறுபடையும் சண்முகா. தங்கரதம் ஏறி வந்து நீ எட்டி பாறையா சண்முகா.
பேருடைய வாழ்வுயர செய்யும் முத்து வேலனும் சுந்தரகுகன் இவ்விடம் வந்தான். சுட்டகனியை அவனுக்கு தந்தான். வெட்டவெளி போல் எங்கும் இருப்பான். வெற்றி வடிவேல் பக்கம் இருப்பான். மௌன குருசாமி வாழும் இந்த பூமி மக்கள் புகழ்ந்தாடும் மங்களத்து சாமி. புத்தியும் நிறைந்த சக்தியும் தெளிந்த யுக்தியும் படைத்த உத்தம தலைவர். ஏறுமையில் ஏறி விளை முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று. ஏறுமயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று. கூறுமணி அருள்வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று. ஏறுமயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று. ஏறுமயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று.
அன்பிற்கினிய கீழக்கொருக்கப்பட்டு வாசிகளுடன் THANJAI venkat YouTube சேனலானது தொடர்ந்து இணைந்திருக்கின்ற காட்சியை தான் உங்களுக்கு அடுத்த அடுத்த நிகழ்வுகளாக THANJAI venkat YouTube channel ஒளிபரப்பிக் கொண்டிருக்கின்றது. தேர் திருவிழாவினுடைய முக்கிய நிகழ்வாக இன்னும் சற்று நேரத்திலே தேரடியிற்கு அந்த அம்பாளுடைய வாகனமானது, அம்பாளுடைய அந்த தேரானது வரவிருக்கின்றது. பக்தர்கள் பெருமளவு கூடியிருக்கின்றார்கள். விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகளை அம்மாப்பேட்டை காவல்துறையானது செய்து கொடுத்திருக்கின்றது. அதே போல அடுத்ததாக வான வேடிக்கையும் அதனைத் தொடர்ந்து அம்பாள் அந்த ஆலயத்திற்கு செல்லக்கூடிய நிகழ்வுகளையும் நாம் காண இருக்கின்றோம். அதே போல வான வேடிக்கை, ஒரு பிரம்மாண்டமான ஒரு வான வேடிக்கையை நிகழ்த்தி இருக்கின்றார்கள். வான வேடிக்கைக்கான முழு பதிவையும் அடுத்த பகுதியில் நாம் காண இருக்கின்றோம். அதே போல கிடாக்களும் கோழிகளும் அங்கு வெட்டப்பட்டன. அத்த அந்த நிகழ்வுகளையும் அடுத்த பதிவுகளை THANJAI venkat YouTube சேனலானது உங்களுக்காக வழங்க இருக்கின்றது. THANJAI venkat YouTube channel மூலியமாக அடுத்த அடுத்த நிகழ்வுகளை கீழக்கொருக்கப்பட்டிலிருந்து உங்களுக்கு வழங்கியது மட்டுமல்லாமல் கீழக்கொருக்கப்பட்டு மக்கள் அத்துணை பேரும் THANJAI venkat YouTube சேனலுக்கு படம் பிடிப்பதற்காக முழு ஒத்துழைப்பு நல்கியமைக்காக THANJAI venkat YouTube channel அவர்களுக்கு நன்றி சொல்லவும் கடமைப்பட்டிருக்கின்றது. அப்படிதான் சொல்ல வேண்டும். ஒரு மிகப்பெரிய ஒரு அழகான ஒரு அம்மா முத்து மாரி, எங்கள் அழகு முத்து மாரி, அங்காரமாய் வீற்றிருப்பாள் எங்கள் அன்னை முத்து மாரி என்று அந்த அன்னையை வேண்டிக் கொண்டு இந்த மக்கள் அவர்களுக்காக மட்டுமல்ல இந்த உலகத்தினுடைய நன்மைக்காகவும் அந்த அம்பாளை பூஜித்து கொண்டிருக்கின்ற காட்சியை தான் நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். THANJAI venkat YouTube சேனலானது இந்த நிகழ்வினை அடுத்து அடுத்து எல்லோரும் கண்டுகளிக்கக்கூடிய வகையிலும் வெளிநாட்டு உள்ளில் உள்ளவர்கள் எல்லாம் இந்த தேர் திருவிழாவினை காண முடியாதவாறு இருக்கின்றார்கள். அவர்களுக்காகவும் இந்த யூடியூப் சேனல் மூலியமாக இந்த தேர் திருவிழாவினை என்னால் முடிந்தவரை உங்களுக்காக வழங்கி இருக்கின்றேன். இத்தனை நாட்களாக பெரும்பாடுபட்டு அயராது உழைத்து இந்த பிரம்மாண்டமான ஒரு தேர் திருவிழாவினை நடத்தி காட்டிய கீழக்கொருக்கப்பட்டு மக்கள் அத்துணை பேருக்கும் இந்த அம்பாளுடைய அனுகிரகம் உண்டு என்பதை நிரூபிக்கும் வகையில் மாரி என்றால் மலை, முத்துமாரி அந்த விழா முடியக்கூடிய நேரத்தில் அந்த மலையாக பொழிந்து அத்துணை பேருக்கும் ஆசீர்வதித்த அந்த நிகழ்வை நாம் கண்டபோது அவ்வளவு ஒரு ஆச்சரியமாக ஒரு நிகழ்வாகத்தான் கீழக்கொருக்கப்பட்டில இருந்தது. அவ்வளவு ஒரு அழகான ஒரு திருவிழாவினை தொடர்ந்து ஒரு பெரிய பெரிய ஆலயங்களில் நடைபெறக்கூடிய ஒரு திருவிழாவாகத்தான் நான் இதை பார்த்தேன். ஏனென்று சொன்னால் THANJAI venkat பல ஆலயங்களுடைய திருவிழாக்களை படம் பிடித்திருக்கின்றது. அதே போல இந்த ஊருடைய கீழக்கொருக்கப்பட்டினுடைய திருவிழா என்பது ஒரு பெரிய ஆலயத்தினுடைய திருவிழா எவ்வாறு நடக்குமோ அந்த அளவிற்கு ஒரு பிரம்மாண்டத்தை நிகழ்த்தி இருக்கின்றார்கள். அதே போல் அந்த சிவாச்சாரியாருடைய பூஜையானது நிச்சயம் வந்து அங்கே வந்து அந்த சிவாச்சாரியாருடைய அந்த பூஜை வந்து அம்பாளே நேரில் வர இறங்கி வரக்கூடிய அளவிற்கு அவருடைய பூஜையானது இருந்தது என்று சொன்னால் மிகையாகாது. அந்த அளவிற்கு ஒவ்வொருத்தவர்களுடைய உழைப்பும் இங்கு இருக்கின்றது. அத்துணை பேருக்கும் இந்த அம்பாள் அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த யூடியூப் சேனல் மூலியமாக கண்டுகளித்த அத்துணை பேருக்கும் THANJAI venkat YouTube சேனலின் நன்றிகள்.
அடியில விதைச்ச விதை அம்மா அருளில் முளைச்சது. காத்து மழை நோயை தாண்டி கட்டு கட்டா விளைஞ்சது. அடியில விதைச்ச விதை அம்மா அருளில் முளைச்சது. காத்து மழை நோயை தாண்டி கட்டு கட்டா விளைஞ்சது.
ஏழைகளை வாழ வைக்கும் எங்க ஊரு பூமி, எல்லாருக்கும் ஒரே சாமி, எனக்கு ரெண்டு சாமி. அன்பு இருக்கிற மனசு அதை நம்பி எங்கு பல உசுறு. பெரிய வீட்டு தாயி அது பாசத்தில் மகமாயி.
தந்தன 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 என்ன சரணமம்மா.
தானையில காத்தா நோய்களிலே காத்தா பூவெடுத்து போட்டா பொன்னளப்பா ஆத்தா பொன்னளப்பா ஆத்தா பொன்னளப்பா ஆத்தா.
மாறி முத்து மாரி எங்க மண்ணெல்லாம் பொன்னாக்கும் செல்வ மாறி.
தந்தான தந்தானே தந்தானே தந்தானா
தந்தான தந்தானே தந்தானே தந்தானா
தந்தானே தந்தானே
தனனா தன தந்தானா
தந்தானே தந்தானே
தனனா தன தந்தானா.
மாசத்துல மூணு மழை எங்க ஊரில் பொழியுது. ஆலயம்மன் அருள்தானே அள்ளி அள்ளி கொடுக்குது. மாசத்துல மூணு மழை எங்க ஊரில் பொழியுது. ஆலயம்மன் அருள்தானே அள்ளி அள்ளி கொடுக்குது.